ஹலோ கைஸ், இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது ஃபேமிலியோட உட்காந்து இரவு நேரத்துல ஒரு பேய் படமோ இல்ல திகில் படமோ பாக்குறேன்னு நினைக்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோல பாத்தீங்கன்னா முக்கியமான ரொம்ப அமானுஷ்யம் மற்றும் ஹாரர் த்ரில்லர் சஸ்பென்ஸ் நிறைஞ்ச படத்தை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தனுஷ் டபுள் ஆக்ஷன்ல நடித்து வெளியான திரைப்படம் தான் நானே வருவேன். இந்த படத்துல ஒரு தனுஷ் நல்லவராகவும் மற்றொரு தனுஷ் வில்லத்தனம் செய்யும் சைக்கோ கதாபாத்திரம் நடித்து அசத்திருப்பார். படம் முழுக்க அமானுஷ்யங்களை பத்தி மட்டுமே பேசப்பட்டிருக்கும். இந்த படம் பாத்தீங்கன்னா அமேசான் பிரைமில் பார்க்கலாம். 2022ஆம் ஆண்டு வெளியான ஹாரர் த்ரில்லர் திரைப்படம் தான் அஸ்தர் கர்மா. சஸ்பென்ஸ் அமானுஷ்யங்கள் என படம் செம்ம த்ரில்லிங்காக இருக்கும். இந்த படத்தை G5 OTT தளத்தில் பார்க்கலாம். 2021ஆம் ஆண்டு வெளியான திகில் திரைப்படம் தான் பணம். வித்தியாசமான கதைக்களத்துடன் இப்படம் வெளியானது என்றே சொல்லலாம். அதாவது பேய் புதைக்கப்பட்ட இடத்துல ஒரு வீடை கட்டுறாங்க. அந்த வீட்டுல வாழ்றவங்க அவங்க லவ்வரோட லவ் சாட் பண்ணாலோ இல்ல போதைப் பொருட்கள் யூஸ் பண்ணாலோ அந்த பேய் வந்து அவங்கள கொன்றும். ஸோ இதுதான் இந்த படத்தோட கதைக்களமே. இந்த படத்தை நீங்க யூடியூப்ல பார்க்கலாம்.
அந்த ரூம்ல தான் பெயிண்டர் இறந்திருக்கான். செத்து போன வசந்தும் அந்த ரூம் தான்.
2021ஆம் ஆண்டு கவின் நடிப்பில் வெளியான திகில் திரைப்படம் தான் லிஃப்ட். இந்த படம் வெளியாகி சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனிச்சுங்க. சஸ்பென்ஸ் த்ரில்லர் நிறைந்த இந்த திரைப்படத்தை நீங்க ஹாட் ஸ்டார் OTT தளத்தில் பார்க்கலாம். 2020ஆம் ஆண்டு அர்ஜுன் தாஸ் நடிப்பில் வெளியான சஸ்பென்ஸ் த்ரில்லர் படம் தாங்க அந்தகாரம். இந்த படத்தை நீங்க தனியா ரூம்ல உட்காந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அள்ளு விட்டுருங்க. இந்த படம் பாத்தீங்கன்னா நெட்ஃபிளிக்ஸ் OTT தளத்தில் பார்க்கலாம். 2017ஆம் ஆண்டு லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா நடிப்பில் வெளியாகி சூப்பர் டூப்பர் ஹிட் ஆன திரைப்படம் தாங்க மாயா. இந்த படத்துல பாத்தீங்கன்னா தியேட்டர்ல போய் படம் பாக்குறவங்க யாருமே உயிரோட திரும்ப வெளியில வர மாட்டாங்க. சோ அந்த மாதிரி கதைக்களத்தில் வெளியான இந்த படம் பாத்தீங்கன்னா சன் நெக்ஸ்டில் உள்ளது. G5 OTT தளத்தில் இந்த படத்தை நீங்க பார்க்கலாம். 2017ஆம் ஆண்டு டைரக்டர் மிஸ்கின் இயக்கத்தில் வெளியான திரைப்படம் தாங்க பிசாசு. இந்த படம் சினிமா ரசிகர்களை அதிக அளவில் ஈர்த்ததுன்னே சொல்லலாங்க. ஏன்னா டிஃபரெண்டான கதைக்களத்தில் ஒரு பேய் வந்து லவ் பண்ற மாதிரி கதையை அமைச்சிருப்பார் நம்ம டைரக்டர் மிஸ்கின். இந்த படம் பாத்தீங்கன்னா ஹாட் ஸ்டார் OTT தளத்தில் பார்க்கலாம். 2023ஆம் ஆண்டு ஜெயம் ரவி மற்றும் நயன்தாரா நடிப்பில் வெளியான சஸ்பென்ஸ் ஹாரர் த்ரில்லர் திரைப்படம் தாங்க இறைவன். இந்த படம் பெருமளவு ரசிகர்களை ஈர்க்கவில்லை என்றாலும் சஸ்பென்ஸ் த்ரில்லர் கதைக்காகவே இந்த படம் ஓரளவு ஓடுனுச்சுங்க. இந்த படம் பாத்தீங்கன்னா நெட்ஃபிளிக்ஸ் OTT தளத்தில் பார்க்கலாம்.
காய்ஸ், நீங்க உங்க ஃபேமிலியோட இரவு நேரத்துல உட்காந்து ஒரு ஹாரர் சஸ்பென்ஸ் நிறைந்த த்ரில்லர் திரைப்படத்தை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த 8 த்ரில்லர் திரைப்படம் கண்டிப்பா உங்களுக்கு கை கொடுங்க. ஸோ மறக்காம இந்த 8 திரைப்படத்தையும் பாருங்க. ஏன்னா இந்த 8 படங்களும் டிஃப்ரெண்டான கதைக்களத்தில் எடுக்கப்பட்ட ஹாரர் சஸ்பென்ஸ் திரைப்படங்க. ஸோ மறக்காம நம்ம சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி தொடர்ந்து நம்ம சேனல்ல நிறைய பேய் படத்தை பத்தி அப்டேட்லாம் கொடுப்போம். ஸோ மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். பாய்.